பண்டை காலத்திலேயே கோழியின் பெயரில் ஒரு ஊர் இருந்தது. உறந்த என்றும் உறையூர் என்றும் அழைக்கப்படுகின்ற அது சோழர்களுடைய தலைநகராக இருந்தது. அதை கோழியூர் என்றும் அழைத்தார்கள். நம்மிடையே இருக்கிற ஒரு நாட்பட்ட கேள்வி, கோழி முன்பு வந்ததா முட்டை முன்பு வந்ததா என்பது. இதற்கு அறிவியல் ரீதியான ஒரு விளக்கத்தை நாம் அறிந்தே ஆக வேண்டும். அப்போது போரிலே யாராவது இறந்தால் நடுகல் வைத்து வழிபடுவார்கள். மரணத்திற்காக அழமாட்டார்கள், கூடி குதூகலித்து கொண்டாடுவார்கள் மரணத்தை. மன்னன் சண்டையை அறிவித்தார். மன்னனுடைய சேவலோடு எந்த சேவல் வேண்டுமானாலும் மோதலாம். இந்த சேவல் இப்படி கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. அதை பார்த்த மாத்திரத்தில் மற்ற சேவல்கள் எல்லாம் பயந்து ஓடிவிடுகின்றன. எவன் ஒருவன் தன்னுடைய சினத்தை வெல்கிறானோ அவன் உலகத்தையே வெல்ல முடியும் என்பதைத்தான் இது குறிப்பிடுகிறது. மரியதாஸ் என்பவர் கோழிகளை பற்றி குறிப்பிடுகிற போது, இந்த கோழிகள் சீனத்திலே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எப்படி வளர்ப்பது என்று சீன மன்னன் மக்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். செயற்கை முறையில் அந்த முட்டைகளை பொரிக்க வைக்கிற நுட்பம் கிமு இருநூற்று நாற்பத்தி ஆறாம் ஆண்டிலேயே இருந்திருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். சாக்ரட்டீஸினுடைய வரலாற்றை படிக்கிற போது அவர் கடைசியாக சொன்னதே, நான் ஒரு சேவல் ஒன்றை இரவல் வாங்கினேன், அதை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று சீடர்களுக்கு சொன்னதுதான். பல இடங்களில் கோழிகளின் பெயரில் பெயர்கள் இருக்கின்றன. கோழிக்கோடு என்று கேரளாவில் இருக்கிறது, கடலூர் மாவட்டத்தில் கோழிப்பாக்கம் என்று, திருச்செங்கோட்டிற்கு வருகிற வழியில் கூட கோழியின் பெயரால் ஒரு ஊர் இருக்கிறது. கோழியின் பெயரில் நிறைய ஊர்கள் இருக்கின்றன. பண்டை காலத்திலேயே கோழியின் பெயரில் ஒரு ஊர் இருந்தது. உறந்த என்றும் உறையூர் என்றும் அழைக்கப்படுகின்ற அது சோழர்களுடைய தலைநகராக இருந்தது. அதை கோழியூர் என்றும் அழைத்தார்கள். சிலப்பதிகாரத்தில் நலங்கிள்ளி கண்ணகிக்கு அங்கே ஒரு கோயில் அமைத்தான் என்று இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். அவர் அதை பற்றி குறிப்பிடுகிற போது, முரஞ்செவி வாரணம் முன்சமம் முறுக்கி புறஞ்செவி வாரணம் புக்கண என்று குறிப்பிடுகிறார். முரஞ்செவி என்றால் முரத்தை போல செவியாக இருக்கிற, வாரணம் என்றாலும் யானை, வாரணம் என்றால் கோழியும் கூட. இதற்கு பின்னால் கர்ணவழி கதை ஒன்று உண்டு. கரிகாற் சோழன் ஒரு யானையின் மீது கம்பீரமாக அமர்ந்து சென்று கொண்டிருக்கிற போது திடீரென அந்த யானைக்கு மதம் பிடித்து விடுகிறது. என்ன செய்வது என்று தெரியாமல் எல்லோரும் தவித்த போது ஒரு சேவல் வந்து அந்த கோழியை கொத்தி அதை அடக்கியது. அந்த யானை கீழே விழுந்து இறந்து விட்டது என்பது கர்ணவழி கதை.
பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில் என்பதில் இப்படி இரண்டு புடைப்பு சிற்றங்க சிற்பங்கள் இருக்கின்றன. இதனால் அந்த ஊருக்கு கோழியூர் என்கிற பெயரும் உண்டு என்பதை பரிபாடலில் பார்க்கிறோம். அதிலே ஒரு பாடல் ஒன்று வருகிறது. பூவினில் பிறந்தோன் நாவினில் பிறந்த நான்மறை கேள்வி நவில்குரல் எடுப்ப ஏமம் இன்தொழில் துயில் எழா அல்லது வாழிய வஞ்சியும் கோழியும் போல் கோழியில் எழாது எம் பேரூர் துயிலே என்பது அந்த பரிபாடலிலே உள்ள பாடல். பூவிலே பிறந்தவன் என்பது பிரம்மனை குறிப்பிடுகிறது. அவன் நாவிலே பிறந்தது என்பது நான்கு வேதங்களை குறிப்பிடுகிறது, நான்மறை. மதுரை மக்கள் அந்த வேதங்கள் முழங்குகிற போதே எழுந்து விடுவார்களாம். ஆனால் கோழியூர் என்று சொல்லப்படுகின்ற அந்த உறையூரிலும் வஞ்சியிலும் கோழி கூவுகிற போதுதான் எழுவார்களாம். அந்த அளவிற்கு அவர்கள் சுறுசுறுப்பாக எழுவார்கள் என்கின்ற ஒன்றை அந்த பரிபாடல் உணர்த்துகிறது. நம்மிடையே இருக்கிற ஒரு நாட்பட்ட கேள்வி, கோழி முன்பு வந்ததா முட்டை முன்பு வந்ததா என்பது. இதற்கு அறிவியல் ரீதியான ஒரு விளக்கத்தை நாம் அறிந்தே ஆக வேண்டும். கோழி வந்ததா முட்டை வந்ததா என்று கேட்டால் முட்டைதான் வந்தது. ஏனென்றால் கோழி முட்டையிடுவதற்கு முன்னாலே வேறு சில விலங்குகள் முட்டையிட்டன. மீன் முட்டையிட்டது, தவளை முட்டையிட்டது. அப்படி சரியான கேள்வி கோழி முன் வந்ததா கோழி முட்டை முன் வந்ததா என்பதுதான். பரிணாம வளர்ச்சி என்பது படிப்படியாக நிகழ்வது. பரிணாம வளர்ச்சிக்கும் புரட்சிக்கும் ஒரு மிகப்பெரிய வேறுபாடு உண்டு. புரட்சி என்பது திரும்பக்கூடியது, ஆனால் பரிணாம வளர்ச்சி திரும்பாது. புரட்சி வேகமாக நடக்கும், பரிணாம வளர்ச்சி மெதுவாக நடக்கும். ஒரு முறை நடந்தால் திரும்ப நடக்காது. உயிரினங்கள் படிப்படியாகத்தான் பரிணாம வளர்ச்சி அடையும். பல லட்சம் ஆண்டுகள் கூட பரிணாம வளர்ச்சி அடைவதற்கு ஆகும். உதாரணமாக மனிதன் வாலில்லாத குரங்கிலிருந்து இரண்டு கிளைகளாக பிரிகிறான். ஒன்று சிம்பன்சி, இன்னொன்று மனிதன்.
இந்த இரண்டு பிரிவுகளாக பிரிவதற்கு லட்சக்கணக்கான ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கும். ஒவ்வொரு நிமிடமும் பரிணாம வளர்ச்சி நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால்தான் ரிச்சர்ட் டாக்கின்ஸ் இருத்தல் என்பது கஞ்சத்தனமான காசாளன், அது ஒரு நொடியை கூட வீணடிப்பதில்லை என்று குறிப்பிடுகிறார். எனவே முதலில் கோழி இருந்ததற்கு முன்பு ஒரு புரோட்டோ கோழி, கோழிக்கு முன் வடிவம் ஒன்று இருந்திருக்க வேண்டும். அதற்கு முன்பு ஒரு வடிவம், அதற்கு முன்பு ஒரு வடிவம், இப்படி இருந்து கொண்டே இருந்திருக்க வேண்டும். இப்படி மாற்றங்கள் நிகழுகிற போது அந்த கோழிக்கு முன்னான முன்கோழி ஒரு முட்டையை இடும். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், எந்த உயிரினத்திலும் மரபுக்கூறுகள் நூறு சதவிகிதம் அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுவது இல்லை. அதில் சற்று வேறுபாடு இருக்கும். அது தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பது சதவிகிதமாக இருக்கலாம். திடீரென சில மாற்றங்கள் ஏற்படுவது உண்டு. அதுதான் மரபு திரிவு என்று சொல்வார்கள். அந்த மரபு திரிவுகளின் காரணமாகத்தான் புயிர் புது உயிரினங்கள் ஏற்படுகின்றன. அப்படி ஒரு கோழி முட்டையிடுகிற போது அந்த முட்டையிலே மரபு திரிவுகள் ஏற்பட்டு மாற்றங்கள் ஏற்பட்டு அது பொரிந்து வெளியே வருகிற போது கோழி வந்திருக்க வேண்டும். அப்படி பார்க்கிற போது கோழி முன் வந்ததா முட்டை முன் வந்ததா என்றால் முட்டைதான் முன் வந்தது, கோழி பின்னால் தான் வந்தது. எனக்கு இன்னொரு வரலாற்று சம்பவம் நினைவுக்கு வருகிறது. கொலம்பஸ் வெளிநாடுகளுக்கெல்லாம் சென்று பயணம் பட்டு அவற்றை கண்டறிவது என்று பேசிக் கொண்டிருக்கிற போது உணவு மேடையில் இருந்த மற்றவர்களெல்லாம் கொலம்பஸை பார்த்து கிண்டல் செய்தார்கள். அவர்கள் இவ்வாறு கேலி பேசுவதை பார்த்து கொலம்பஸ் அவர்களிடம் கேட்டார், இந்த முட்டையை நீங்கள் நிற்க வைக்க முடியுமா? யாராலும் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். நான் நிற்க வைக்கிறேன் என்று அதனுடைய அகலமான பகுதியை சற்று தட்டி நிற்க வைத்தார் கொலம்பஸ். அப்போதுதான் அவருடைய திறமையை அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். கோழிகள் எப்படி உருவாயின என்பதை மருத்துவர்களும் விஞ்ஞானிகளும் கூறுகிறார்கள். அதற்கு மூதாதையராக இருந்தது காட்டு சிவப்பு கோழி என்பதுதான் என்று கூறுகிறார்கள். அந்த காட்டு சிவப்பு கோழியிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைந்துதான் கோழிகள் உண்டாயின. ஆனால் அந்த கோழிகளுக்கு மஞ்சள் தோல் இருப்பதற்கு காரணம் இந்தியாவில் இருந்த சாம்பர் காட்டு கோழிகளும் ஒரு காரணம். அதன் வால் இப்படி இருப்பதற்கு இலங்கையில் இருந்த காட்டுக்கோழிகளும் பச்சை காட்டுக்கோழிகளும் காரணமாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார்கள். தமிழ் மொழியை பொறுத்தவரை அதனுடைய சிறப்பு நம்முடைய கோபால நாராயணமூர்த்தி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல பல பாடல்களை யார் எழுதினார்கள் என்பதே தெரியவில்லை.
நம்முடைய தமிழர்களுடைய சிறப்பே செய்வது முக்கியம், செய்பவர் முக்கியமல்ல. நாம் சிற்பங்களை செதுக்கி இருக்கிறார்கள், எதிலும் அவர்கள் பெயர் இல்லை. பல பாடல்களை எழுதியிருக்கிறார்கள், யார் எழுதினார்கள் என்று தெரியாது. பல அற்புதமான கட்டடங்களை கட்டினார்கள், யார் கட்டி. கரடி வதையை தடை செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொன்னது கரடி துன்பப்படுகிறதே என்பதற்காக அல்ல, மக்கள் இன்பப்படுகிறார்களே அதை தடுப்பதற்காகத்தான் என்று சொல்லுகிறார். காரணம், இந்த பியூரிட்டன்ஸ் என்பவர்கள் நாடகம், இலக்கியம், கலை இவையெல்லாம் தேவையில்லை, இந்த கேளிக்கைகளை எல்லாம் தடை செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். ஆலிவர் கிராம்வெல் வந்தபோது இங்கிலாந்திலே இருக்கிற நாடக கொட்டகைகள் எல்லாம் மூடப்பட்டன. அதனால் இதை பற்றி ஷேக்ஸ்பியர் குறிப்பிடுகிறார். அப்படி பல இடங்களில் இந்த கோழிகள் சண்டை என்பது இடம்பெற்றிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. தமிழ்நாட்டிலே கோழிகள் சண்டையில் ஈடுபட்டது மட்டுமல்ல, அந்த கோழிகளை பிரியமாக வளர்த்திருக்கிறார்கள். ஒருவேளை அந்த சேவல் சண்டையிலே இறந்து விட்டால் அதற்கு நடுகல் வைத்திருக்கிறார்கள். வீரத்தை கொண்டாடுகிற இனமாக தமிழ்நாடு ஒரு காலத்தில் இருந்தது. அப்போது போரிலே யாராவது இறந்தால் நடுகல் வைத்து வழிபடுவார்கள். மரணத்திற்காக அழமாட்டார்கள், கூடி குதூகலித்து கொண்டாடுவார்கள் மரணத்தை. அவ்வாறு சண்டையிலே இறந்த கோழிக்கு இரண்டு இடங்களில் நடுகற்கள் இருப்பதை பார்க்க முடிகிறது. ஒன்று இந்தலூர் என்கின்ற இடம், இன்னொன்று அரசலாபுரம் என்கிற இடம். இந்த இரண்டு இடங்களிலும் நடுகற்கள் இருந்ததை பார்க்க முடிகிறது. கம்பர் தன்னுடைய ராமாயணத்தில் கோசல நாட்டில் மக்கள் எப்படியெல்லாம் பொழுதுபோக்கினார்கள் என்பதை பற்றி குறிப்பிடுகிற போது அவர் சொல்லுகிறார், இதை பற்றி குறிப்பிடுகிறார். கருப்புற மனமும் கண்ணில் சிவப்புரு கண்ணில் சிவப்புரு சினமும் காட்டி உருப்பரு படையின் தாக்கி உருவகை இன்று ச இன்று சீறி வெறுப்பில் களிப்பின் வெம்போர் மதுகய வீர வாழ்க்கை மறுபட ஆவி பேனா வாரணம் பொருத்துவாரும் என்று குறிப்பிடுகிறார். இந்த கோழிகள் வீரத்தின் அடையாளமாக தன் உயிரை கூட காப்பாற்றிக் கொள்ளாமல் கவலைப்படாமல் சண்டை போடும் என்கிற தகவலை அவர் குறிப்பிடுகிறார். இன்னொன்றையும் சொல்லுகிறார், கோசல நாட்டு மக்கள் இவ்வாறு எருமைக்கடாக்களையும் மோத விடுவார்கள் என்று குறிப்பிடுகிறார். தமிழிலே இந்த கோழிகள் எவ்வாறு மோதுகின்றனவோ அந்த சண்டைக்கு பெயர் சேவற்களம் என்று பெயர். இந்த சண்டை சேவல்களுக்கு பெயர் சேவற்கட்டு என்று ஒரு பெயர் இருக்கிறது. இதை பற்றி பல்வேறு இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. அதில் புறப்பொருள் வெண்பா மாலையிலும் ஒரு பாடல் வருகிறது. அதிலே பாய்ந்தும் எரிந்தும் படிந்தும் பலகாலும் காய்ந்தும் வாய்க்கொண்டும் கடுஞ்சொல்லார் ஆய்ந்து நிறங்கண்டு வித்தகர் நேர்விட்ட கோழி புறங்கண்டும் தான் வருமே போர்க்கு என்பதுதான் அந்த பாடல். இந்த கோழி பல இடங்களில் சென்று சண்டை போட்டு அதற்கு எத்தனை முறை விட்டாலும் அது போர் செய்வதற்கு தயாராக இருக்கும் என்பதை அந்த பாடல் குறிப்பிடுகிறது. தமிழிலே இரண்டு முக்கியமான நாவல்கள் இந்த சேவல் சண்டையை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. தாவோவிலே இதை பற்றிய ஒரு குறிப்பு உண்டு. ஒரு மன்னன், சீன மன்னன், ஒரு சேவலை பழக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டான். மிகப்பெரிய சேவலை வாங்கி கொண்டு வந்தான். அந்த சேவலை பழக்குவதற்காக ஒருவரை அழைத்து, இந்த சேவலை நீங்கள் பழக்க வேண்டும் என்று சொன்னான். அவர் சொன்னார், நாங்கள் பழக்கி விடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று வாங்கி கொண்டு போனான். ஆனால் மூன்று மாதங்களாக வரவில்லை. அவரை அழைத்து, சேவல்களை பழக்கி விட்டீர்களா என்று கேட்டார். இல்லை, நான் பழக்கவில்லை. ஏனென்றால் இந்த சேவல் தூரத்தில் எந்த சேவலாவது கொக்கரித்தால் கூட இதுவும் கொக்கரித்து சிலிர்த்து கொள்கிறது. இது சரியான பருவம் அல்ல. அரசன் வியக்கிறார், அப்படிப்பட்ட மானரோஷம் உள்ள சேவல் தானே வெற்றி பெற முடியும். சரி, விட்டுவிட்டார். அடுத்து மூன்று மாதங்கள் கழித்து கூப்பிட்டார், இப்போதாவது சேவல் தயாரா? வேறு சேவல்கள் எங்காவது கொக்கரித்தால் இது அமைதியாக இருக்கிறது, ஆனால் சேவலை எதிரே பார்த்தால் கொக்கரிக்கிறது. இப்போது சரியான பருவம் அல்ல. மன்னனுக்கு மறுபடியும் வியப்பு. சரி, பரவாயில்லை. மூன்று மாதங்கள் கழித்து அவரே வந்தார். சேவல் இப்போது தயாராக இருக்கிறது. எந்த சேவலை பார்த்தாலும் கொக்கரிப்பதும் இல்லை, அது கூவினால் இது சிறிதும் கண்டுகொள்வதில்லை. இப்போது சண்டைக்கு விடலாம். மன்னன் சண்டையை அறிவித்தார். மன்னனுடைய சேவலோடு எந்த சேவல் வேண்டுமானாலும் மோதலாம். இந்த சேவல் இப்படி கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. அதை பார்த்த மாத்திரத்தில் மற்ற சேவல்கள் எல்லாம் பயந்து ஓடிவிடுகின்றன. எவன் ஒருவன் தன்னுடைய சினத்தை வெல்கிறானோ அவன் உலகத்தையே வெல்ல முடியும் என்பதைத்தான் இது குறிப்பிடுகிறது. டால்ஸ்டாயனுடைய ஒரு உருவக்கதை உண்டு. அதிலே இரண்டு சேவல்கள் சண்டை போடுகின்றன. ஒரு சேவல் இன்னொரு சேவலை வீழ்த்திவிட்டு பெருமிதம் கொண்டு தன்னுடைய பெட்டைகளுக்கு மட்டும் காண்பிக்க விரும்பாமல் சுற்றுப்பக்கத்தில் இருக்கிற அனைவரிடமும் காண்பிப்பதற்காக சிறகுகளை எல்லாம் அசைத்து வேகமாக பறந்து ஒரு கூரையின் மேல் வந்து அமர்கிறது. அப்போது எங்கிருந்தோ பறந்து வந்த ஒரு பருந்து அதை கவ்விக்கொண்டு போய்விடுகிறது. அதிகமாக பெருமிதமோ பெருமையோ நாம் ஒருபோதும் அடையக்கூடாது என்பதை உணர்த்துவது இது.
நம் அருகிலே இருந்தால் அவர்கள் சாதாரணமானவர்கள், எளிமையாக இருந்தால் சாதாரணமானவர்கள், அன்பாக இருந்தால் சாதாரணமானவர்கள் என்கிற நினைப்பு நம் மக்களுக்கு எப்போதும் உண்டு.